அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் சில முக்கியமான தெளிவுகளை கொடுக்கணும் அப்படின்றதா நான் இல்லை இன்றைக்கி நான் இதை அவசர பதிவாக கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு கொஞ்ச நாளாக நிறைய கால்ஸ் வர காரணம் என்ன அப்படின்னா, அதில் எல்லாரும் கேட்குற கொஷின், அதே போல் கமெண்ட்ஸ்லேயும் சரி, பிரபஞ்சமும் கடவுளும் ஒன்றா, பிரபஞ்சமும் கடவுளும் ஒன்றா, இதே கேள்வி தான் கேட்டுட்டு இருக்காங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி ப்ரேயர் பண்ணுறது, கடவுள்கிட்ட எப்படி ப்ரேயர் பண்ணுறது? பிரபஞ்சம் பிரபஞ்சம் அது எங்கேயோ இருக்குது, ஸோ அதுக்கிட்ட தனியாக போய் உட்காந்து நம்ம பண்ணணும். அதே போல் கடவுள்னா கோயிலில் போயிட்டு நம்ம எப்படி பண்ணுறோம், அங்கே வேறு மாதிரி ப்ரேயர் பண்ணணும். இது மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குது. அதாவது பிரபஞ்சம் அப்படிங்கிறது என்னன்றது முதல்ல நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். வானத்தை பார்த்து பேசுறதுனால வானம் தான் பிரபஞ்சமா? பிரபஞ்சம்னா என்னங்க? பிரபஞ்சம் அப்படிங்கிறது பால்வெளி, நிறைய ஒரு பிரபஞ்சம், ஒரு Universe அப்படி தான் இல்லை. அதாவது இந்த அண்ட பிரம்மாண்ட கோடி அண்டங்கள் எத்தனையோ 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 எவ்வளவோ பிரபஞ்சங்கள் இருக்கு. நம்ம அதில் இந்த பூமின்ற ஒரு இடத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஸோ நம்ம தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்டவெளி, பால்வெளி நீங்கள் படிச்சீங்கன்னா சயின்ஸில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அது என்ன பண்ணுது அப்படின்னா, எல்லாமே எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அந்த பிரபஞ்சம் தான் என்ன அப்படின்னா, அது ஒரு ஆற்றல், அதில் தான் ஒர்க் ஆகுது. பிரபஞ்சம் அப்படிங்கிறது energy, உணர்வு, vibration, எப்படி சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. நான் ஒரு கஷ்டத்துலேயோ இல்லை ஒரு சந்தோஷத்துலேயோ இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ரெண்டுத்துல எதுலேயோ, ஏன்னா ரெண்டுமே வந்து எமோஷ்னலி பீக்கில் இருக்கிற டைம், அதிகமான சந்தோஷமும் சரி அதிகமான துக்கமும் சரி. ஸோ எமோஷ்னலாக பீக்கில் இருக்கும்போது இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னா, அந்த நேரத்தில் நான் ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னா, நான் போய் சின்சியராக ஒரு இடத்துல தேடி உட்காந்து நிதானமாக மூச்சு காற்றை இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக ஒவ்வொரு விஷயமா நான் கற்பனை பண்ணுறேன்னா சத்தியமாக என்னால் முடியாது. ஏன்னா உங்களுக்கும் அப்படி தானே இருக்கும். ஏன்னா நான் இருக்கிறதே பிரச்சனை, ஒரு பெரிய கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னும் போது நான் அந்த நேரத்தில் நான் என்னை ரிலாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்னால் ப்ரேயரே பண்ண முடியும் அப்படின்னா, நான் இந்த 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 மாதிரி ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து அந்த நேரத்தில் போய் நான் அமைதியாக மூச்சு காற்றை கவனிச்சு நிஜமாக என்னால் முடியாது. ஸோ அந்த செகண்டை நான் என்ன பண்ணுவேன்னா கதறுவேன், கடவுளே, பிரபஞ்சமே, Universe, யாரெல்லாம் வேண்டுமோ நம்ம எல்லாரையும் வந்து அந்த நேரத்தில் கதறி வேண்டுவோம், எப்படியாவது காப்பாற்றுங்க, ஏதாவது பண்ணுங்க, இந்த விஷயத்துலேருந்து சீக்கிரமாக என்னை மீட்டு கொடுங்க. நம்ம கதறிட்டு இருக்கிற சமயத்தில் நம்மளால நிதானமாக உட்காந்து ப்ரேயர் பண்ண முடியுமா? அப்போது ஒரு விஷயம் யோசிங்க, இதே போல தான் எக்ஸ்ட்ரீம் சந்தோஷத்தில் நம்ம ப்ரேயர் பண்ணுறதையே நம்ம மறந்துடுவோம் இல்லையா? சந்தோஷமாக இருக்கும்போது ரொம்ப சுத்தமாக யாரையுமே நம்ம கவனிக்க கூட மாட்டோம் இல்லையா? அதே போல தான் முதல்ல நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க, உங்களுக்குள்ள ஒரு விஷயத்த கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. Universe அப்படிங்கிறது நமக்குள்ள ஆற்றலாக இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் Universe தான். உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பிரபஞ்ச பேராற்றல் நம்ம எல்லாருக்குள்ளேயுமே இயங்கிட்டு இருக்கு.
அதுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள் கொடுங்க அப்படின்னா அதை மூச்சு காத்தா நம்ம சொல்லலாம். நம்ம உடம்புல ஓடுற ரத்த நாளங்கள், ரத்தங்கள், நம்ம எல்லாமே மூச்சு காத்துலேருந்து எல்லாமே பிரபஞ்சத்தோட ஆற்றலால தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். அந்த இறைவன் கூட நீங்கள் பேர் வச்சுக்கோங்க. நடுவில் வேற இதில் வேற யாரோ கமெண்ட் கேட்டிருந்தாங்க, இறைவன் பேரை சொல்றதுக்கு வந்து இப்போல்லாம் எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு சொல்றது ஃபேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இறைவன் பேரை சொன்னா நான் ஒரு இறைவர் பேரை தான் சொல்ல முடியும். எத்தனையோ பேர்கள் இருக்கு இந்த இறைவனுக்கு, எத்தனையோ விதமான பேர்கள் வச்சு நம்ம கூப்பிடுறோம். அது நம்மளோட இஷ்டம் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு பேர் வச்சு கூப்பிடுறோம். ஆனால் அது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிற ஆற்றல் ஒன்று தான். ஸோ யார் அந்த கமெண்ட் கேட்டாங்களோ அவங்க இந்த வீடியோவும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நான் உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். ஸோ இந்த பேரை சொல்லி தான் கூப்பிடணும்னு ஏதாவது இருக்கா இறைவனுக்கு? எதுவுமே கிடையாது. எந்த பேரை சொல்லி வேணாலும் கூப்பிடலாம். பேரை சொல்லி கூப்பிடணும்னு அவசியம் கூட கிடையாது. அதை இறைவன் வச்சுக்கோங்க, பிரபஞ்சம் வச்சுக்கோங்க, எதுவுமே இல்லாத ஒரு ஆற்றல்னு கூட வச்சுக்கோங்க. நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி, அவ்வளோதான். அது நமக்குள்ளேயும் இயங்கிட்டு இருக்கு. நமக்கு மேலே இருக்கிற சக்தி, நம்மை இயக்கும் சக்தி எல்லாமே ஒன்று தான். அதை நான் எப்படி உணர்றதுன்னு வேணா கேளுங்க, அதுக்கு வேணா நம்ம பதில் சொல்லலாம். ஆனா இது என்ன ஃபேஷன் என்ன இருக்கு இதுல? ஃபேஷன் எதுவுமே கிடையாது. ஃபேஷனா போச்சு, பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு எல்லாரும் சொல்றாங்க அப்படின்னு. மேபி எல்லாரும் சொல்றாங்களோ என்னமோ எனக்கு தெரியாது. நான் உணர்ந்ததை மட்டும்தான் என் வீடியோவில் கொடுக்குறேன். நான் என்ன அனுபவிச்சனோ அதை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். அதே போல் இந்த ரூல் போட்டு இப்படி தான் நீங்கள் பிரபஞ்சத்தை ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. இந்த மெத்தட்ஸ் தான், இந்த மெத்தடில் போனால் தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும்னு சொல்கிறதுக்கும் யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா இறைவனுக்கும் நமக்கும் பிரபஞ்சத்திற்கும் நமக்கும் நடுவில், இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பெரிய ஆற்றலுக்கும் நமக்கும் நடுவில் யாருமே தேவையில்லை, எந்த மீடியேட்டரும் தேவையில்லை. நான் சொல்கிறது கூட என்னோட அனுபவங்களில் தான் சொல்கிறேனே தவிர நீங்கள் இதை தான் பண்ணணும், இப்படி பண்ணாதான் பிரபஞ்சம் உங்களுக்கு பதில் சொல்லணும்னு சத்தியமாக என்னால் சொல்ல முடியாதுங்க. மற்றவங்க சொல்கிறத பற்றி எனக்கு தெரியல உண்மையிலேயே. ஸோ எனக்கு நிறைய கால்ஸ், ஏன் நான் இந்த கொஷினை சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு நிறைய கால்ஸ் வந்து தினம் தினம் கொஷின்ஸ் என்ன வருதுன்னா, கடவுள்கிட்ட எப்படி ப்ரேயர் பண்ணுறது, இறைவர் வேறையா பிரபஞ்சம் வேறையா? நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றலை உணர்ந்தீங்கன்னா நீங்களே கடவுள், நீங்களே பிரபஞ்சம், நீங்களே தான் எல்லாமே. ஒரு சாதாரண மனிதன் தான் கடவுளாக முடியும்ன்ற மிகப்பெரிய உண்மைதான் இதில் அடங்கியிருக்கு. இவ்வளோ ஓப்பனாக இதுக்கு மேலே யாருமே பேச மாட்டாங்க. ஒவ்வொரு மனிதனும் கடவுளாக முடியும், இறைவராக முடியும், இறைத்தன்மை நமக்குள்ள கொண்டு வந்தால். இதுதான் வள்ளலார் ஐயா அவர்களும் சொன்னது. எப்படி அவர் தன்னை தானே பிரபஞ்சத்துல கரைச்சிக்கிட்டாருன்னா இது எல்லா மனிதர்களாலே முடியும். அவரும் ஒரு சாதாரண மனிதருக்கு பிறந்த அப்பா அம்மா கிட்ட வளர்ந்து இப்படிதான் அவரோட லைஃபும் இருந்தது. அதை போலதான் ராமலிங்க அடிகளாரா இருந்தவர் எப்படி வள்ளலாரா மாறி மறைந்தார். ஒரு சாதாரண மனிதனால் எப்படி முடியும்னா அவர் மிகப்பெரிய அந்த ஆற்றலை தனக்குள் உணர்ந்தார். அதே போலதான் நம்ம எல்லாருமே, நம்ம சாதாரண மனுஷங்க தான், பரவாயில்லை. ஆனா அந்த ஆற்றல் அந்த சாதாரண மனிதனுக்கு தான் கிடைக்கும்.
ஏன்னா அதிகமான பதவியோ, அதிகமான வேற பண ஆசைகளோ, அதிகமான ஒர்க் ப்ரெஷர் இருக்கிறவங்களால இதை உணர முடியாது. ஏன்னா அதுக்கான நேரம் அவங்க கொடுக்கல. அவங்களும் அந்த நேரத்தை கொடுத்தாங்கன்னா அவங்களும் அதை உணர முடியும். அப்போ யாருக்கு இது இம்மீடியட்டா சீக்கிரமா கிடைக்குதுன்னா சாதாரண மனிதனுக்கு தான் அந்த பிரபஞ்ச பேராற்றலை ஈஸியா உணர்ந்துக்கிறான் அவன். ஏன்னா எந்த கமிட்மெண்ட்டோ ரொம்ப வந்து ஒரு பணத்தை தேடி நோக்கி ஓடுறவங்க அப்படின்னா அந்த ப்ரெஷரில் ஒர்க் பண்றவங்களால இதை உணரக்கூடிய ஆற்றல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அவங்களால உணர முடியாதுன்னு கிடையாது. ஏன்னா அவங்க அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, அவ்வளோதான் விஷயம். அதர்வைஸ் நம்ம எல்லாராலையும் நம்மளால பிரபஞ்சத்தை கண்டிப்பா உணர முடியும். அந்த ஆற்றல், பிரபஞ்சம்ன்றது என்ன? பேராற்றல். அதாவது நான் என்ன நினைச்சாலும் எனக்கு கிடைக்கும், நான் என்ன நினைச்சாலும் எனக்கு நடக்கும் அப்படின்ற அந்த அந்த உணர்வு உங்களுக்குள்ள என்னைக்கு முழுமையா ஆட்கொள்ளுதோ அப்ப நீங்களே பிரபஞ்சமா மாறுவீங்க. ஸோ ஒரு விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னா நமக்கு கேட்க தெரிஞ்சிருக்கணும். எப்படி கேட்கணும்? எனக்கு என்ன வேணுமோ நான் அதை தான் கேட்கணும். நான் சந்தோஷமா இருக்கணும்னு நான் மனசுல நினைச்சுக்கிட்டு எனக்கு வாழறதுக்கு சந்தோஷமா இருக்கணும், எனக்கு எல்லாமே கிடைக்கணுன்றது தான் என்னோட எண்ணம், குறிக்கோள். ஸோ எல்லா ஒரு மனிதனுக்கும் அதுதான் குறிக்கோளாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு நிறைய பணம் தேவைப்படுது, நிறைய வசதிகள் தேவைப்படுது. நிறைய பணம் மட்டும் இருந்தா இல்லை, அதை அனுபவிக்கக்கூடிய உடம்பு ஆரோக்கியம் தேவைப்படுது. அதெல்லாம் இருந்தாலும் சுற்றி நல்ல மனிதர்கள் இருந்தால் தான் உங்களால் சக மனிதனுக்கு உதவி செஞ்சு அதை அனுபவிச்சு முழுமையான சந்தோஷம் அப்பதான் கிடைக்கும். பணம் மட்டும் இருந்து உடம்பு நல்லா இல்லைனா, இல்லை உடம்பு ஆரோக்கியமாக இருந்து பணம் இல்லைனா, இல்லை எல்லாமே இருக்கு என் கூட அதை வந்து ஷேர் பண்ணிக்க நல்ல ஒரு மனிதர்கள் இல்லைனா, ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான். அப்போது இது அத்தனையும் நடக்கணும் அப்படின்னா எனக்கு முதல்ல நல்ல நான் எப்படி அது கூட connect ஆகணுன்ற விஷயம் தெரியணும். இதுக்கு நான் எந்த மெத்தடை ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா உணர்வு ரீதியாக தான் புரிய வைக்க முடியும். மெத்தட்ஸ் ஆர் மெத்தட்ஸ், எப்பயுமே மெத்தட்ஸ் மெத்தட்ஸாக தான் இருக்கும். 2 2s are 4னா அது 2 2s are 4 தான் நம்ம போட்டுட்டு இருப்போம் கடைசி வரைக்கும். அந்த 2 2 4 அப்படி சொல்லி கொடுத்துக்கிறதுக்கும் நீங்கள் கணக்கு போடும்போது 2 2 4 தான் இல்லை அப்படின்றத நம்ம உணர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. யாரோ சொன்னாங்கன்னு நம்ம சொல்லலை, நம்மளுக்கும் தெரியும் 2 2 4 தான் வரும் கணக்கு போடும்போது, தெரிஞ்சதுனால தான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அதுபோல் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சொல்கிற விஷயங்களும் நீங்கள் கேட்குறீங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட ஒருத்தர் அப்படி பேசணுங்கிறாங்க, ஒருத்தர் டைமிங் ஃபிக்ஸ் பண்ணுறோம், ஒருத்தர் வந்து நம்ம இந்த மாதிரி கேளுங்க, இந்த டைமில் கேளுங்க, இந்த மாதிரி வந்து ஆம்பிஷன் குறிக்கோள் வச்சு கேளுங்க, எல்லாமே சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு இந்த மெத்தட்ஸ்லாம் வரலங்க, நான் இயல்பாக இருக்க ஆசைப்படுறேன்னா அந்த இயல்பு தான் ஒரு அழகே. ஸோ அந்த இயல்பாக இருக்கிறதுக்கு நம்ம யார்கிட்டையும் போய் கற்றுக்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட உண்மையான உணர்வை காட்டுங்க. இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இப்போது நம்ம தாத்தா பாட்டிலாம் இருந்திருப்பாங்க பழங்காலத்தில் பார்த்தீங்களா, இந்த கருப்பசாமி, அதுக்கப்புறம் வந்து இந்த எல்லை காவல் தெய்வங்கள், இவங்கெல்லாம் வந்து வழிபடுறவங்களா இருந்திருப்பாங்க இல்லையா நம்ம. அப்போ நம்ம தாத்தா பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா அப்படியே டக்குன்னு அந்த மண்ணை எடுத்து நம்ம நெத்தியில வச்சு ப்ரேயர் பண்ணி நல்லா இருப்பப்பா, நீ நல்லா வருவப்பான்னு சொல்லி வாழ்த்திடுவாங்க. அந்த செகண்ட் அவங்க வாழ்த்து பலிக்கும். அதே போல் ஏதோ உடம்பு முடியலன்னா உடனே இம்மிடியட்டாக கூட்டிகிட்டு போயிட்டு அப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற அந்த தரையில் இருக்கிற மண், கருப்பசாமியோட விபூதி என்ன இருக்குதோ அந்த இடத்துல இருக்கிற அதை எடுத்து நம்ம உடம்புல தடவுவாங்க. ஸோ தடவிட்டு நீ அந்த செகண்டுக்கு அவங்க அந்த ப்ரேயரை வைப்பாங்க. அப்போ நான் குளிச்சிருக்கேனா குளிக்கலையா அதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க.
ஸோ அவங்க குளிச்சிருக்காங்களா, நான் குளிச்சுட்டு தான் போய் கோயிலுக்கு போய் எடுக்கணுமா, அதெல்லாம் இல்லை. அப்போ எதை அவங்க வெளிப்படுத்துறாங்க? உணர்வை வெளிப்படுத்துறாங்க. எப்படி சரியாகுது டக்குன்னு? நம்ம வீட்லேயே பெரியவங்க யாராவது விபூதி வச்சு விடுவாங்கல்ல, பார்த்துருக்கீங்களா? குழந்தைங்கள, சின்ன குழந்தைங்க நைட்டில் திடீர்னு இனம் புரியாமல் அழும்பொழுது நம்மளே கூட அந்த நேரத்துக்கு போய் அப்போ நீங்கள் என்ன யோசிப்பீங்க? அந்த அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கோங்க. அந்த குழந்தை இப்போ கை காலில் நிற்காம அழுது, நம்ம போய் குளித்து விட்டு வருவேன், அப்புறம்தான் நான் வந்து ப்ரேயர் பண்ணுவேன், அப்படி இல்லாமல் நீங்கள் இல்லை என்ன மெத்தடில் நான் வந்து விபூதி வைக்கணும்னு நான் நீங்கள் நினைப்பீங்க? எனக்கே சிரிப்பாக இருக்குது இதை சொல்லும் போது. ஏன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க, இதை எப்படி தான் யோசிச்சு பாருங்க. இந்த உணர்வை காட்டுறதுக்கு நேரம் காலம், குளிச்சது குளிக்கல அதெல்லாம் இல்லை. உணர்வு என்ன, விஷயம் என்ன, அந்த குழந்தையோட அழுகையை நிப்பாட்டணும். அது ஏன் அழுதுன்னு தெரியல. ஸோ அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வேகம், அந்த ஆற்றல், அந்த குழந்தையோட அழுகையை நிப்பாட்டணுன்ற அந்த உணர்வு தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் மண் எடுத்து வச்சா கூட அதுக்கு சரியா போகும். நீங்கள் வெறும் பச்சை தண்ணியை கொடுத்து அதுக்கு மருந்துன்னு சொன்னா கூட அதுக்கு சரியா போகும். ஆனால் ஏன் அப்படின்னா ஹீலிங் பவர், அந்த கெப்பாசிட்டி, உங்க உள் உணர்வு இதுதான் அதிகமாக இருக்கணும். அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அதே போல தான் நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் நமக்கு சரி பண்ணணுங்கிற தாட்டு தான் இருக்கணுமே தவிர, அப்போ நம்ம என்ன கேட்போம் Universe கிட்ட? யார் இப்போ என் பிரச்சனை என்ன தான் நான் இன்னொருத்தவங்க கிட்ட சொன்னாலும் அவங்களுக்கு அது ஒரு விஷயம் மட்டுமா தான் இருக்கும். எனக்கு தான் அது கஷ்டமா இருக்கும். அப்போ அந்த உணர்வு, அந்த கஷ்டம், வலி, இப்போ எனக்கு ஒரு வலிக்குதுன்னா அந்த வலி எனக்கு தான் தெரியும். அடுத்தவங்களுக்கு ஓ வலியா, ஓகே, அது எப்படி இருக்கும் அவங்களுக்கு தெரியாத வரைக்கும் வலினா என்னன்னு அவங்களுக்கு யாருக்கும் புரியாது. அப்போ என் வலி, எனக்கு ஒரு கஷ்டகாலம், நான் ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னா எனக்கு தான் அது எப்படி ப்ரேயர் பண்ணணும்னு தெரியும். உங்களுக்கு இப்போ எவ்வளோ வயிறு பசிக்குது அப்படின்னா நீங்கள் 2 இட்லி தான் சாப்பிடணும் அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்கள் என்ன கேட்பீங்க? என் வயிறு பசி எனக்கு தான் தெரியும், நான் 2 இட்லி சாப்பிட்டா எனக்கு எப்படி பத்தும், ஸோ எனக்கு எவ்வளோ வேணும், இன்னும் ஒரு 4 வேணும் அப்படின்னா அது உங்களுக்கு தான் தெரியும். அது போல் ப்ரேயர் பண்ணால் இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும், நமக்கு தேவையானதை கேட்டால் இப்படிலாம் கிடைக்கும்னு நான் சொல்கிறது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நான் உணர்ந்ததை சொல்கிறேன். அது போல் நீங்கள் ஒவ்வொருத்தரும் உணருங்க. உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ், உங்கள் ஓன் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களால் உங்களுக்கு தேவையானதை பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து வாங்கிக்க முடியும். அதை எப்படி கேட்கறதுன்னு இன்னொருத்தவங்க கிட்ட கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா அவங்களால அதை சொல்லவே முடியாது. அது நான் இல்லை, எல்லாருமே சொல்கிறேன். ஸோ ஒரு மெத்தடு ஜஸ்ட் அவங்க அனுபவிச்சதை நான் இப்படி பண்ணேன் எனக்கு கிடைச்சதுன்னு வேணால் ஷேர் பண்ணலாமே தவிர்த்து இப்படி தான் நீங்கள் பண்ணணும், இந்த ரூல் தான் போகணும் கிடையவே கிடையாது. இறைவனுக்கும், அதாவது பிரபஞ்சத்திற்கும் பேராற்றலுக்கும் இடையில் யாருமே, உங்களுக்கும் இடையில் யாருமே தேவையில்லை, நீங்களும் அதுவும் மட்டுமே. ஸோ தயவுசெய்து இதில் வந்து குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இதில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எப்படி வேண்டணும், என்ன கேட்கணும், எப்படி அதெல்லாம் இல்லை. உங்கள் உணர்வை வெளிப்படுத்துங்க. நீங்கள் எப்படி இருந்தால் சந்தோஷமாக இருப்பீங்களோ அப்படி கேளுங்க. இதுக்கு ரூல் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு என்ன தேவைன்றதை உங்களை விட யாராலையும் உணர முடியாது. ஸோ இன்னொரு தடவை அந்த கொஷின்ஸை யார்கிட்டையுமே ரேஸ் பண்ணாதீங்க. உட்காருங்க, குளிங்க, குளிக்காதீங்க, எல்லாம் எதுவுமே ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம மனசுல இருந்து கெட்ட எண்ணங்கள் மட்டும் இருக்கக்கூடாது. யாருக்கும் அவங்களுக்கு வந்துருச்சே, அவங்களுக்கு மட்டும் கிடைச்சிருச்சேன்ற பொறாமை குணமோ, இல்லை மற்றவங்க வாழவே கூடாதுன்ற அந்த அழிக்கிற குணமோ, இது எதுவுமே மட்டும் நமக்குள்ள இருக்கக்கூடாது. நன்றி உணர்வு. அதே போல எனக்கு இல்லை, எனக்கு இல்லை, எனக்கு எதுவுமே கிடைக்கல, அந்த வார்த்தைகளை சொல்லாதீங்க.
இது வரைக்கும் சொல்லியிருந்தா கூட உண்மையாவே கிடைக்காம கூட இருந்திருக்கட்டும். ஆனா எதுவுமே கிடைக்காம ஒரு மனுஷன் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப என்னெல்லாம் கிடைச்சிருக்குன்றதை முதல்ல திங்க் பண்ணி பாருங்க. 10 நிமிஷம் போய் உட்காரதுக்கு முன்னாடி எனக்கு இவ்வளோலாம் கிடைச்சது, இதுக்கப்புறம் கிடைக்காமலா போயிடும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளேயுமே வரும். நம்பிக்கையெல்லாம் வந்து யாருமே ஏற்படுத்த முடியாதுங்க. உங்களுக்குள்ள தானா அது உருவாகணும். அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னு வேணா கேளுங்க. எனக்குள்ள நம்பிக்கை எனக்கே உருவாகிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? இதுதான் சரியான கொஸ்டின். என்ன பண்ணணும்? உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நம்பிக்கை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் நினைச்சு பாருங்க. அப்ப இத்தனை விஷயம் எனக்கு நடந்திருக்கும் போது இதுவும் நடக்கும். அப்படி அது நடக்கலைன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு நம்புங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையை மட்டுமே நம்ம வைக்கணும். எப்படி நம்ம தாத்தா பாட்டி நமக்கு வந்து மண்ணை தூக்கி வந்து தரையில இருக்கிற மண்ணை தூக்கி நெத்தில வச்சு உன் பிரச்சனை சால்வ் ஆயிடும்பா, சக்சஸ் ஆயிடும்பா உன் விஷயம் சொல்லும் போது நம்ம நம்பணுமோ? அம்மானா நமக்கு நல்லதுதான் செய்வாங்க நம்ம எப்படி நம்பணுமோ? குழந்தையா இருக்கும்போது நம்ம தாய்ப்பால் தான் கொடுத்தாங்க, நம்மளை வளர்த்தாங்க, நம்ம கணக்கு போட்டோமா நம்மளை நல்லா வளர்த்துருவாங்கன்னு. நம்ம வளர்ந்து வர வரைக்கும் நம்ம எப்படி வளர்ந்தோன்னே நமக்கு தெரியாது. ஸோ அப்போ அம்மாவை மட்டுமே அந்த குழந்தை பிளைண்டாக நம்பி இருக்கும். அது போலதான் நீங்கள் அந்த பிரபஞ்சத்தை நம்புங்க. நம்பிக்கையை மட்டும்தான் அது மேலே நீங்கள் வைக்கணுமே தவிர எந்த சந்தேகத்துக்கான இடமோ எந்த தேவையில்லாத நெகட்டிவான தாட்ஸ்க்கான விஷயங்களோ கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது அப்படிதான் நம்மள வரும், நமக்கு வராதுன்னு கிடையாது. நெகட்டிவ் தாட் வந்தால் உடனே எனக்கு நெகட்டிவ் தாட்டாக வருது, அவ்வளோதான், எனக்கு மட்டும் தியானம் பண்ணவே முடியல. மனுஷன் இருந்தால் எண்ணங்கள் வரும். தியானத்தில் உட்காந்திங்கன்னா கண்டிப்பாக எல்லா எண்ணங்களும் வரும், நல்லதும் வரும், கெட்டதும் வரும். அதை நீங்கள் ஜஸ்ட் விட்டுடுங்கன்ற, அதை வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வரும். எல்லாத்தையும் விட்டுடுங்க. அந்த எண்ணங்கள் வரும்போது ஓகே, திரும்ப திரும்ப எனக்கு தவறாகவே வருது, இல்லை எனக்கு இது நல்லதாகவே நடக்கும், இறைவா கையை தூக்கி அந்த வானத்தை பார்த்து நீ எல்லாத்தையும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. ஸோ இப்படி கேட்கணுமா அப்படி கேட்கணுமா எந்த குழப்பம் வேண்டாம். இந்த டைமா அந்த டைமா இதெல்லாம் வந்து ஒரு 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 எக்ஸ்பீரியன்ஸில் கொடுக்குறது. அந்த டைம் உங்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா 3 மணிக்கு எழுந்துருங்க, அந்த டைம் பண்ணுங்க. இன்னொரு விஷயம், நமக்கு ஒரு விஷயம் தேவைன்னா நம்ம தான் எழுந்து பண்ணணும். ஓகேவா? முடியலையே முடியலையேனா நமக்கு அப்போ அந்த விஷயத்தோட பரவாயில்ல லேட்டாக நடந்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சா நம்மளால 3 மணிக்கு எழுந்துக்க முடியாது. ஸோ நமக்கு தேவை அப்படின்னா நம்மளால எல்லாமே முடியும். இல்லைங்க, சில பேருக்கு உண்மையிலேயே வேலை பளு காரணமாக அந்த டைம் பண்ண முடியல, இந்த டைம் பண்ண முடியலன்னா நீங்கள் எப்போல்லாம் ரிலாக்ஸாக இருக்கிறீங்களோ, எப்பெல்லாம் ஃபீல் ஃப்ரீயாக இருக்கீங்களோ, கொஞ்சம் நிதானமாக இருக்கிறீங்களோ, எமோஷனல் ஸ்டேஜ் எல்லாம் அப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை நீங்கள் நடந்துட்டு இருக்குன்னே நினச்சிக்கோங்க. எமோஷ்னலாக இருக்கும்போது, ரொம்ப துக்கமாக இருக்கும்போது கூட பரவாயில்ல, தப்பே கிடையாது. அந்த கண்ணீரோடையே நீங்கள் வேண்டுங்க, இறைவா கண்ணீர் விட்டு அழுங்க. அந்த கண்களில் வர கண்ணீர் தான் நம்ம கர்மாவை கரைக்கும். ஸோ வள்ளலார்லாம் நிறைய வாழ்க்கையில அழுதுருக்காருன்னு சொல்லுவாங்க. என்னன்னா எல்லாத்தையும் நினைச்சு இப்படியெல்லாம் இருக்கே, இந்த மாதிரிலாம் இருக்கேன்னு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அடுத்தவங்களுக்காகவே நிறைய அழுதுருக்காரு. அவரோட கண்ணீர் தான் அவரை வந்து இன்னைக்கு பிரபஞ்சத்தோட கலக்க வச்சது. ஸோ அது வந்து துக்கமான கண்ணீர் இல்லை, அந்த இப்படி ஒரு நல்லதெல்லாம் கொடுத்துருக்கேன்னு நினைச்ச ஆனந்த கண்ணீர். அது போல எப்பெல்லாம் கஷ்டமா இருக்கோ உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை நினைச்சு பாருங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு விஷயம் மிஸ் ஆகி போகுதோ, எத்தனையோ விஷயங்கள் சக்சஸ் பண்ணிருப்பீங்க, அதை நினைச்சு பாருங்க. உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையில் யாருமே வேண்டாம், நீங்களும் பிரபஞ்சமுமே போதும். அது உங்களுக்கு கட்டாயம் ஒவ்வொருத்தருக்கும் அந்த பதில் சொல்லும்.
இதை தான் மூக்குத்தி அம்மன் படத்துலையும் சொல்லியிருப்பாங்க. ஸோ எதுக்கு மீடியேட்டர்னு அதை போய் 100 தடவை பாருங்க, உண்மை புரியும். ஒவ்வொருத்தரும் connect பண்ண முடியும். அப்படி பண்ணாததுனால தான் நம்மள எல்லாருமே என்னமோ வேற லெவலில் கூட்டு போயிட்டு இருக்காங்க. உங்களுக்குலாம் இது கிடைக்காது, எங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணும் ஒரு சில பேர் போயிட்டு இருக்காங்க. எங்களால தான் உணர முடியும். அப்படிலாம் கிடையாது, கிடையவே கிடையாது. எல்லாராலையும் உணர முடியும். எல்லாருக்கும் இறைவன் ஒன்று தான், பிரபஞ்சம் ஒன்று தான், மூச்சு காத்து ஒன்று தான், வலி ஒன்று தான், ரத்தம் ஒன்று தான். எல்லாருக்கும் சிவப்பாக தான் இருக்கு. எல்லாருக்கும் எல்லாம் அதே கை கால் தான் இருக்கு. கண்டிப்பா உணர முடியும். அதே மூளை, எல்லாரோட மூளைக்கும் மிகப்பெரிய ஆற்றல் இருக்கு. அந்த மூளையில் ஊடுருவி அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து சொல்லும், உங்களுக்கான பதிலை கொடுக்கும். நான் அதை நம்பினேன், எனக்கு அது நடக்குது. நீங்களும் நம்புங்க, கண்டிப்பா உங்களுக்கு அது நடக்கும். இதுக்கு மேல சந்தேகமே வராதுன்னு நினைக்கிறேன். தயவு செய்து கிளியரா இருந்தீங்கன்னா அதை நீங்க கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.